காலை தியானம் பிப்ரவரி 23, 2024. தலைப்பானது இயேசுவின் அதிசயமான கரம். இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். லூக்கா 17:13. போதகர் வின்ட்லி பிரின்ஸ் என்பவர் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபையில் மிக பிரபலமான பாடகர். நம் சபையில் மட்டுமல்லது அமெரிக்காவில் கிறிஸ்துவ பாடகர்களில் மிக பிரபலமானவர். அமெரிக்க ஜனாதிபதிகள் பதவி ஏற்பு விழாக்களில் கூட விசேஷ பாடல்களை பாடுவதற்கு அழைப்பு பெற்றவர். இவர் ஒருமுறை ஏதோ ஒரு கூட்டத்தில் பாடுவதற்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு நிகழ்ச்சிகள் அதிகமாக இருந்தபடியால் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து செல்வதற்கு விசேஷ விமானம் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டது. அதில் அவர் பறந்து வந்து கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு விபத்து ஏற்பட போகிறது, என்னுடைய வாழ்நாளில் இதுதான் கடைசி நாள் என்ற எண்ணம் அவருக்கு மனதில் தோன்ற ஆரம்பித்தது. அவர் தனது குடும்ப சூழ்நிலைகளை நினைத்து, இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும், நான் செய்து முடிக்க வேண்டிய ஊழியம் இன்னும் இருக்கிறது என்று ஜெபித்தார். சற்று நேரத்தில் விமானம் தரையிறங்கியது. விமானி அதன் சக்கரங்களை இறக்க மறந்துவிட்டார். அது தரையில் உரசி தீப்பிடித்து அனைவரும் மரித்திருக்க வேண்டும். ஆனால் சற்று முன்பாக இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று இவர் ஜெபித்த அதே வேளையில் திடீரென்று ஒரு மழை பெய்தது. மழையுடனே இந்த விமானம் தரையிறங்கினபடியால் அது தரையில் உரசின போதும் நெருப்பு எழும்பவில்லை. அதனால் விமானம் தீப்பிடித்து எரியவும் இல்லை. இந்த போதகர் இன்னும் தேவனுக்காக பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த காலையில் இந்த அனுபவத்தை வாசிக்கும் சகோதர சகோதரிகளை, நமது தேவன் மிகுந்த இரக்கம் நிறைந்தவர். ஒருவேளை இன்று ஏதோ ஆபத்து உங்களுக்காக காத்து கொண்டிருந்தாலும் அவருடைய இரக்கத்துக்காக கொஞ்சம் கெஞ்சும் போது அதிசயங்களை நடக்கும். நம்முடைய தேவன் கர்த்தர் அவருக்கு முன்பாக கடந்து போகும் போது அவர் கர்த்தர் இரங்கவும் கிருபையும் நீடி இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவன். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காண்பிக்கிறவர். அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறார். இதோ என் உள்ளங்கையில் உள்ளன வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று அவர் கூறுகிறார். ஆண்டவரே, நீ நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறீர். அப்படியாகும் பாதப்படியில் வந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, உமது கரம் எங்களை எப்பொழுதும் அரவணைப்பதாக என்று கர்த்தாவே ஜெபிப்போம் அப்பா. என் தேவனே, உம்முடைய கரம் எங்களோடு எப்போது அரவணைப்பதாக ராஜா. நாங்கள் போகும்பொழுது வரும்போது அப்பா, எந்த விபத்துகள் நடந்த போதிலும் என் தகப்பன் எங்களோடு இருக்கும்போது அப்பா, எப்படிப்பட்ட காரியங்கள் வந்தாலும் அப்பா, அதை மறைக்கிற தேவனா இருக்கிறபடியால் அப்பா, எங்களை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் அப்பா. இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி. கரம் தாங்கி வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.